Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மீனா சேரனோட பேக்கில் தேடிட்டு இருக்காங்க போல். அதாவது டிவோர்ஸ் நோட்டீஸ் இவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க சேரன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க இறக்கப்படுற மாதிரி வந்து கொஞ்சம் நடந்திருக்காங்க போல். அதனால் இவங்க நோட்டீஸ் வந்து கிழிச்சி போட்டிருப்பாங்க, இல்லை தூக்கி போட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, இல்லை நோட்டீஸ் அங்கே அட்வொகேட்டுக்கிட்ட கொடுக்காம இருந்தது தான் இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரோட பேக்கில் தேடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மற்ற ஃபைல் எல்லாமே இருக்குது. ஆனால் இவங்க தேடுற அந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் அந்த ஃபைல் மட்டும் இல்லை. உடனே இவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இது மாதிரி நம்ம மேலே இன்னுமா இறக்க வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக இது மாதிரி அட்வொகேட்டுக்கிட்டே கொடுத்துட்டாங்களா வக்கீல்கிட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இன்னும் நான் என்னென்ன தான் பண்ணுறதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம வாழ்க்கைக்காக இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவரு நிஜமாக கொடுத்துட்டாரா இல்லை தூக்கி போட்டாரான்னு தெரில. ஆனால் இதில் வந்து செம்ம ட்விஸ்ட்டாக இவங்க பதறிட்டு இருக்கிறது தான் இப்போதைக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் இவங்க இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் எடுத்து நல்லா இவங்க மாதிரி காமிப்பாங்களான்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ஸ்டெப் இருக்க மறக்காம பாருங்கள்.